பாருங்க வண்டி பாரு, சேல்ஸ் வந்திருக்கு வண்டி, சூப்பராக வண்டி. நான் வீடியோ போடுறேன் தனியாக. அட்டகாசமாக ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட், ஏசி ஒர்க்கிங் வண்டி, செம்மையாக இருக்கு வண்டி, சரியான வண்டி. ஏசி சஸ்பென்ஸ் செம்மையாக இருக்கு பாருங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. நான் போட போகிறேன் வீடியோ. அதுக்கு இன்னும் ஒருத்தர் கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க, முடிஞ்சா சோல்ட் அவுட் ஆனாலும் ஆயிடலாம். எடுத்து நான் திருப்பி நான் வண்டியா அது காட்டுறேன் பாருங்கள். எம்டிடி இன்ஜின் தான், சூப்பராக இன்ஜின் நல்லாயிருக்கும். வாங்க பேசி எடுத்து தரேன். முடியலாம். வண்டி வந்து சென்னை கஸ்டமர் சேல்ஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து போ வீடியோ மட்டும் போடுறேன். நான் இது பண்ண பிறகு தனியாக போடுறேன் வீடியோ பாருங்கள். ஏசி பக்கா வண்டி வீடியோ போடுறேன் வந்த பிறகு. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. நாற்பத்தாறாவது வண்டி போயிங்க பாருங்க. வண்டி விடவே இல்லை, தொடர்ந்து ரெண்டு வண்டி மூணு வண்டி போயினே தான் இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா பூம்புகார்லேருந்து, பூம்புகார் பக்கத்தில் தானே?
பூம்பூர்
பூம்புகார் பக்கத்தில் என்ன ஊர்?
பக்கத்தில் வேணாம், பூம்புகார்.
பூம்புகார் மெயின்ல வராரு அண்ணன். வர யாரும் இல்லை. விவசாயம்னு சொல்கிறத விட விவசாயிக்கு அடுத்து பார்த்தா மீனவருங்க வந்து இந்த வண்டி பார்த்து பேசி இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ரூபாய் ரெண்டு ரூபாய் விற்கிற வண்டியை நான் ஒன்று அறுபத்தஞ்சு போட்டிருந்தேன். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் இது மாதிரி சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
ஆ நான் பூம்புகார்லேருந்து வர்றேன். அண்ணாங்கிட்ட வந்து பேசினேன், நியாயமாக எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. யாருக்கு வண்டி தேவை இருந்தாலும் அண்ணனை பாருங்கள். திருச்செந்தூர் முருகன்,
கார் திருச்செந்தூர் கார்.
திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகன் காசு. அவரை வந்து பாருங்கள். நல்ல விதமாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சாதுவாக முடிச்சு கொடுப்பாரு. விலையும் ரேட்டும் கம்மியாக கொடுப்பாரு.
இது குவைத்தில் சரி, என் வீடு எங்கேயோ பார்த்துருக்காரு.
அதெல்லாம்
இங்கே வந்து பார்த்துட்டு எங்கே தர சொல்லுங்க.
அண்ணா, நான் பூம்புகார்லேருந்து வரேண்ணா. குவைத்தில் இருந்தேன். மூணு வருஷமாக அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ணன்ட்டு தான் வண்டி எடுக்கணும்னு வண்டி எடுத்திருக்கேன். அண்ணன் நல்ல விதமாக நியாயமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கி?
எல்லாரும் வரலாம், வாங்க. திருச்சி முருகாசு வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா?
அப்படியே படத்தில் வேலூர் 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 சூப்பராக வண்டி அட்டகாசமாக பாருங்கள். சரி பத்ரா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பாருங்க வேலூர் சூப்பராக வண்டி. கனியம்பாடி, கனியம்பாடிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணமாலை கேட்டு கிட்டத்தட்ட சந்தவாசல் கிட்ட அவங்க ஊர். சூப்பராக வண்டி. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. சரியான வண்டி. பேட் புண்டோ பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனரு. யாருமே தரமாக ரேட்டுக்கு தருவாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலே ஏழு ரூபா போய் நிற்குது. அண்ணன் இன்னைக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரெண்டு ரூபாய் கேட்டால் ரெண்டு பத்து கேட்டால் முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் ரிச்சு வந்து சொல்ல பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்க. சொல்லு எங்கே தர சொல்லுங்க.
ஹலோ வாங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வாங்க, எல்லாம் சந்தோஷமாக வண்டி எடுத்துன்னு போங்க. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்தாரு. ரெண்டு அறுபது சொன்னார் முதல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு முப்பதுக்கு முடித்தோம், ரெண்டு நாற்பதுக்கு முடித்தோம். ரொம்ப எல்லோரும் வரலாம், எல்லாம் சந்தோஷமாக எடுத்துன்னு போகலாம்.
எல்லாரும் வரலாம்.
அண்ணா ரொம்ப சந்தோஷமாக இப்போ டீசல் கூட போட்டு கொடுத்தாரு எங்களுக்கு. அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வந்து வண்டி ஓட்டி எப்படி இருக்குது வண்டி ஓட்ட?
அருமையாக இருக்குது, எந்த அலைன்மெண்ட்டும் இல்லை. ஸ்டேரிங் விட்டே வண்டி காட்டினார். ஸ்டேரிங் அருமையாக அருமையாக இருந்துச்சு.
எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
குடியாத்துலேருந்து வரோம் நாங்கள்.
பக்கத்தில் என்ன ஊருண்ணா?
பக்கத்தில் குடியாத்தில் இப்போ டிப்போவாண்டேருந்து பாலிடெக்னிக் கூட்டுரோடு.
அப்படிங்களா? ரைட். நான் சொல்லேன் எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
குடியாத்தம் குடியாத்தம் பாலிடெக்னிக் ரோட்லேருந்து வரேங்க. அண்ணனை வந்து பார்த்தோம், வண்டி பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொ- சொல்லி எடுத்துக்கணும். சொல்லி பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக பேசி வாங்கி கொடுத்தாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, எல்லாரும் வரலாம், நம்பி வாங்கலாம் அண்ணன்கிட்ட.
எல்லாரும் வரலாம் உன்னை வண்டி ஆகுதுங்க. ரைட்.
Thank you.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அதாவது நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நம்ம எப்படின்னா ஒரு ப ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் நம்ம ஓட்டி பார்த்தோம். நம்ம ஒரு ஆறு ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். இங்கே ரவுண்ட் அடிச்சு ஓட்டு வந்தேன். சின்ன ஒரு கிணுங்கல் இல்லை. நல்லா அந்த பொருள் மட்டும் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன், நல்லா நல்லா சொல்லுவேன். கம்பல்சரி டிஓக்கு காசு கொடுத்துட்றேன், name dress compulsory name dress பண்ணி கொடுக்குறேன் பாருங்கள். எந்த ஒரு இல்லை, நம்ம குடியாத்த ஆர்டிஓவில் பண்ணி கொடுத்துருப்பாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நன்றி, வணக்கம். ரைட் பாருங்கள், குடியாத்தம் போது பாருங்கள். நல்லா இருக்கட்டும் வண்டி.